மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பல ராசி பலன்கள் சொல்லிட்டார். அந்த வகையில் இப்போ இந்த அக்டோபர் மாதத்துல உங்க ராசி அதிபதி சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவுடன் வக்ரம் பெற்று பயிற்சியாகிட்டு இருக்கார். அவர் பார்க்கும் இடங்கள் எல்லாமே மேஷம் ராசியை பார்க்கிறார், சிம்ம ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார். செவ்வாய் சூரியன் உள்ள ராசியை பார்க்கிறார். அப்போ எப்படி இருக்கும்? கடுமையான போட்டி நிலவும் உங்க வாழ்க்கையில. பஞ்சாயத்து வந்து சேரும், பிரச்சனை மேல பிரச்சனை உருவாயிட்டு இருக்கும், எதுவுமே நடக்கும். ஆனால் இந்த அக்டோபர் மாதத்திலே அதெல்லாம் விலகிடும். ஏன்னா குரு மாறுறாருல அதிசாரமா, அதனால சரியாயிடும். உங்க கூட்டிலேயே கூட்ட கூட இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணுவாங்க. வெல்விஷர்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நல்லது நடக்கும். பஞ்சாயத்தில் தீர்க்கப்படும், கணவன் மனைவி ஒரு பலப்படும், புதிய சகாப்தம் ஆரம்பிக்கும், வருவாய் உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வேலை விட்டு போயிருந்தீங்கன்னா அது வேலை கிடைச்சிரும், அது புதிய வேலை கிடைக்கும், நல்லது நடக்கும். பெரிய மனிதர்கள் சந்திப்பு நிகழும். பிரபலமானுடைய முக்கியமான உறவுகள் அவங்க மூலியமா நீடிக்கும், எல்லாமே செய்யும். உங்களுடைய திறமை, பெயர், புகழ் எல்லாமே பரவக்கூடிய விஷயமா நடக்க போகுது. இருந்தாலும் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சியால் ஜெயம் தான் இந்த மாதம். நீங்கள் முயற்சி எடுக்க எடுக்க கண்டிப்பாக நல்லது. இசைக்குடைய இறை பரிகாரம் பார்க்கும்போது வீர ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர்லேயே நிறைய ஆஞ்சநேயர் இருக்காங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவ ஆஞ்சநேயர், விஷ்ணு ஆஞ்சநேயர், இது மாதிரி நிறைய ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அதுல வீர ஆஞ்சநேயர்னு சொல்லப்படும் அந்த ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் சனிக்கிழமையிலே வியாழக்கிழமையிலே ஆஞ்சநேயர் வழிபடுவது சிறப்பு. நீங்க சனிக்கிழமையில வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் பெருமாள் வழிபாடு உண்டு. பெருமாள் வழிபாடுன்ற போது ரொம்ப கஷ்டப்பட்டு மகராசிக்காரங்களாமே ஈஸியாக போய் சாமி கும்பிட்டுறக்கூடாது. மலை மேல உள்ள கோயிலாக இருக்கணும், படிக்கட்டு ஏறி போகணும், அப்படிதான் நீங்கள் கஷ்டப்பட்டு போய் பார்த்துட்டு வரணும். சுலபமாக இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போகக்கூடாது. எல்லாமே சூட்சமான பரிகாரங்கள் தான். இதை நீங்கள் முன்ன கடைபிடிச்சாலே நல்லது நடக்கும். இது பொதுவான பலன் தான். எப்போ எந்த கோயில் போனாலுமே கஷ்டப்பட்டு அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டு வர மாதிரி இருக்கணும். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்க, ரொம்ப அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கவங்க, இவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். இவங்களாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு செய்யணும். அதுதான் உண்மையான தான தர்மம்னு சொல்லப்படுது. அப்போதான் நம்மளுடைய பலன் பலிக்கும். நம்ம சோம்பேறித்தனமா இருந்துட்டு நம்ம கண்ணில் பார்த்தவங்க மட்டும் செய்யலாம்னாக்கா அது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு பிரச்சனை தீருதுன்னு நினைக்க உங்களுக்கு தெரியுது, அப்போ ஏன் நீங்கள் தேடி போய் அந்த அவர்களுக்கு தேவையான உதவி பண்ணக்கூடாது? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனசு வைங்க, கண்டிப்பாக போய் தேடி கண்டுபிடிச்சி செய்யுங்க. நாலு பேர்ட்ட சொல்லுவீங்க, இந்த மாதிரி உள்ளவங்களை யாராவது இருந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ அதனுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி பிரயாணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும் உங்களுக்கு. பிரயாணங்களை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி சமாளிச்சிருவீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எது எப்படி இருந்தாலுமே இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நல்ல விஷயம் தான் நடக்கும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். புதிய பாதை பிறக்கும், புதிய வழி உண்டாகும், புதிய நட்புகள் உருவாகும். இது மாதிரி நடக்கும். எல்லாமே புதுசு புதுசாக வரும். இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்க்காதவ பார்ப்பீங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் மாதமாக தான் அமைகிறதுன்னு சொல்லி நற்சிந்தனையோடு இருந்து முயற்சி செய்து வெற்றி பெற்று எல்லாற்றையும் அனுபவிச்சு நல் வாழ்க்கை வாழணும்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.